மெசேஜ் காணும், அதுக்குள்ள ரெண்டு லைக் போட்டிருக்காங்க. யார் அது? சகானா, ஃபில்டருக்கு குடம் எடுத்துட்டு போய் போட்டியா? கரண்ட் வேற ஆஃப் ஆகுது, சீக்கிரம் போடு.
ஆ
ஃபில்டருக்கு குடம் போட்டியா?
ஆ
போட்டு வை, ஒரு குண்டா தண்ணி புடிச்சு வச்சிரு. ஏன்னா மழை என்ன இதெல்லாம் எடுத்துட்டு போ.
புடிச்சு வச்சிருக்கேன்.
எப்போ பிடிச்ச?
புடிச்சு வச்சிருக்கேன்.
இப்போ ஒரு ஒரு இது புடி, அந்த குண்டாலே தண்ணி கொஞ்சம் இருக்கும் பாரு, அது கூட சேர்த்து புடிச்சு வை.
தண்ணி அங்கங்க புடிச்சு வச்சிருக்கேன்.
அங்கங்க எங்கடி பிடிச்ச? ஒரே ஒரு இது தாண்டி நான் தாண்டி பிடிச்சி வச்சுட்டு வந்தேன் கொஞ்சம்.
அதுவே போதும்.
அதிலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புடி. ஏன்னா அப்பப்போ கரண்ட் வேற ஆஃப் ஆகுது.
அதுலயே ஃபுல்லா புடிச்சு வச்சிருக்கமா?
ஆ
அதுலயே ஃபுல்லா புடிச்சு வச்சிருக்கமா?
ஆ அதிலே கூட ஃபுல்லாக பிடிச்சி நான் மாட்டு கஞ்சி ஆகினுக்குது வச்சுட்டு வரேன். காலையில் இல்லைன்னா கதை பண்ண முடியாது. அந்நேரத்துக்கு என்ன இருப்போம் எந்திரிச்சு கஞ்சி காசுறது. அவன் பாரு, கொஞ்சமா போடுறான்னா கேட்காம எவ்வளோ கஞ்சி போ எவ்வளோ அரிசி போட்டு போயிருக்கிறான். ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். ஏன் என்ன ஆச்சு, யாரும் கமெண்ட் பண்ணல? யாரோ இருக்கு.
ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். என்னப்பா பண்ணுறீங்க? ஒன்பது பேர் இருக்கீங்க, ஏன் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் இப்படி? ஏன்ப்பா வாய் பல்லு எல்லாம் இப்படி காமிக்கிறீங்க? என்ன ஆச்சு? நான் என்ன பண்ணுறது? கஞ்சி காசின்னுக்கிறேன் மாட்டுக்கு. எங்கள் ஊரில் மழை பெஞ்சுன்னு இருக்குது. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா அப்படின்னு கேட்டால் எங்கள் ஊரில் வெயில் அடிக்குதுன்னுவீங்க. மழையிலே உட்காந்து மாட்டுக்கு கஞ்சி காசின்னுக்கிறேன். சொல்லுங்கள், எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இல்லை இட்லி பால் அடிக்குது. வணக்கமுங்கோ, வாங்கோ வாங்கோ வாங்க. சாமி சகோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாலாவது லைக்கு ரொம்ப நன்றி. பாய் சொல்லிட்டாங்க. பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்கா சாமி சகோ? நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் நல்ல சுகம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நானும் பரவாயில்லை, இப்போதைக்கு நல்லா தான் இருக்கேன். என்ன மழையில் உட்காந்து கஞ்சி காசி நிற்கிறேன். எங்கள் ஊரில் சரியான மழை சகோ. உங்களுக்கு உடல்நிலை எப்படி இருக்கு? எனக்கு பரவாயில்லைப்பா ஓரளவுக்கு. போன வாரம் வரைக்கும் உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்லை.
தஞ்சாவூர் மழைதான். அப்படியா? மழை வெளுத்து வாங்குது சகோ. ஏன் கஞ்சி மாட்டுக்கு? மாட்டுக்கு கஞ்சி காசிட்டு இருக்கேன். ஊசி போட்டீங்களா? போட்டேன் போட்டேன். இன்று என்ன ஸ்பெஷல்? எங்கள் வீட்லையா? பிரியாணி மீன் குழம்பு. வணக்கம். காஞ்சிபுரத்தில் மழைதான். அப்படியா? நாங்களும் காஞ்சிபுரம் பக்கம்தான் இருக்கோம். மாட்டு கஞ்சியா? ஆமாம். மருந்து சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். பிரியாணி மீன் குழம்பு. ம், அது சாப்பாட்டுக்கு மீன் குழம்பு. சுடு தண்ணி குடிச்சிங்களா? சுடு தண்ணி குடித்தேன். சுடு தண்ணியை மேலே ஊற்றிக்கிட்டேன். சுடு தண்ணி மேலே ஊற்றிக்கிட்டு தான் இவ்வளோ நாள் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன். பாப்பாவிடம் நான் கேட்டேன் என்று சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன். ம், சுட கஞ்சி சாப்பிடுங்கள். ஏ ஏன்பா? அப்புறம் நான் வந்துட்டேன். வாங்க வாங்க சகோ, எப்படி இருக்கீங்க? ராமசாமி சகோ நல்லா இருக்கீங்களா? பாசமலர் தங்கச்சி எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? நான் திருவண்ணாமலையிலிருந்து ராமசாமி. வாங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? நான் வந்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு சகோ. எனக்கு உடம்பு சரியில்லை. அதுக்கப்புறம் சுடு தண்ணி மேலே ஊற்றிக்கிட்டேன். அதனால் அப்படியே பக்கமே வரதில்லை. நான் ஐம்பத்தஞ்சாவது லைக். ஆமாம், இங்கே என்னவோ லைக்காக போட்டுக்கிற மாதிரி ஐம்பத்தஞ்சாவது லைக்கு போட்டேன் தங்கச்சி. நான் திருவண்ணாமலையிலேருந்து ராமசாமி. ஹார்லிக்ஸ் சாப்பிடுங்கள். வாங்கி கொடுத்தா சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் எல்லோரும் கடவுள் அருளால் நலம் தங்கச்சி. நான் அப்படியா? Super super. Ramasamy சகோ என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல்? சாமி சகோ சொல்லுங்க, என்ன சைலண்டாக இருக்கீங்க? அப்புறம் சுடு தண்ணி ஊற்றிய இடம் தழும்பு இருந்தால் மெடிசன் இருக்குது, மெடிக்கலில் வாங்கி போடுங்க. ம், கண்டிப்பாக. எங்கள் ஊரில் நல்ல மழை சிஸ்டர். உங்கள் ஊரில் மழை எப்படி சிஸ்டர்? ஐயோயோ, இங்கே பாருங்க, அடித்து சாத்திட்டு இருக்கு. இப்போதான் ஓரளவுக்கு அப்படியே விட்டுருக்கு. பாருங்க, சேரும் தண்ணியுமா. மாடெல்லாம் பாருங்க, மழையிலே நனைஞ்சுக்கிட்டு இருக்கு பாவம். தண்ணி பார்த்தீங்களா? மழை தூறிட்டு இருக்கு பாருங்க, தெரியுதா? பூச்சி வேற என்னவோ பூச்சி வேற கத்துது பாருங்க, கொயா கொயான்னு கத்துது. டைப் பண்ணி கொண்டிருந்தேன். அப்படியா? சொல்லுங்க. நீங்கள் என்னை வேலையில் நீங்கள் என்ன வேலையில் இருக்கீங்க? நானா நானே ஒரு வெட்டிப்பா. நான் வீட்டில் தான் இருக்கேன். மாடு இருக்குது பாரு, எங்கள் மாடு. மாடு மேய்க்கிறேன். மாடு பாருங்க, மழையிலே நனைஞ்சிட்டு கிடக்கு. மழை தூர போட்டுட்டே இருக்கு பார்த்தீங்களா? மாடு. என் மகள் மருத்துவர், கேட்டு சொல்லவா? ம், கண்டிப்பா. மாடு கொட்டா கட்டல, நம்மளுக்கு சொந்தமான இடம் இல்லை. அதனால் இங்கே எங்கேயோ கட்டிட்டு அங்கங்கே கட்டிட்டு இருக்கோம். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குப்பா. தண்ணி தான் பூரா தண்ணியாக தான் இருக்கு. அப்புறம் சொல்லுங்க. நான் ஆடு மேய்த்தவன். அப்படியா? அதுல என்ன நல்ல இது தானே. ஆடு மேய்து. மகள் டாக்டர். அப்படியா? Super super super. இருங்க.
அப்படியே எரியட்டும் கொஞ்ச நேரம். நம்ம அப்படியே உள்ள குளிர்பா சாமி. ஒரு நிமிஷம் இருங்க. மாடு பாவம் மழையில் ஏன் விடாதீர்கள். என்ன சாமி சகோ. மாட்டுக்கு கொட்டா இல்லை, கொட்டா கட்டுறதுக்கு தான் எல்லாம் வாங்கணும், பக்கத்தில் விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதோட அப்படியே விட்டுட்டோம். அப்போ உங்களுக்கு கடவுளிடம் வைத்திரு என்னது உங்களுக்கு கடவுளிடம் வைத்திருக்கிறார். என்ன சொல்கிறீங்க ஒன்றும் தெரியல. உங்கள் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரவில்லை. அப்படியே சாமி சுகோ, அதை உங்களுக்கு ஃபேனர் கொடுத்துருக்குறேன்ல, அது எடுத்தால் தான் வரும். அது இருந்தால் கமெண்ட் கூட பண்ண முடியல. அது இருந்தால் பண்ண முடியாதாம்மா. உங்களுக்கு வீடியோ பார்த்து விட்டு வருகிறேன். நான் வீடியோவே போடல. வீடியோலாம் போட்டு எத்தனையோ காலம் ஆயிடுச்சு. அப்புறம் சொல்லுங்கள், யாரெல்லாம் இருக்கீங்க? எல்லாரும் வந்திருக்காங்க போல். ஏழு லைக் போட்டிருக்காங்க. எல்லாம் மலர், ரேவதி, சக்தி எல்லாரும் வந்திருப்பாங்க போல இருக்கு. ஏன் யாரும் பேச மாட்டேன்றாங்கன்னு தெரியல. பேசலாமா வேணாவான்னு நினைப்பாங்களா என்னன்னு தெரியல. நினச்சிட்டு இருக்காங்களோ. உங்கள் வீடியோ பார்த்து விட்டு வருகிறேன். வீடியோவே போட்டு ரொம்ப நாளாச்சு சகோ. வீடியோவே போடல. நான் வீடியோ போட்டே மாதம் கணக்காயிடுச்சு. செந்தில் சகோ லைவ் போடலையா போடலையான்னு கேட்டார். செந்தில் சகோ எங்கே போனீங்க? ஜெய் சகோ, ரஹ்மான் சகோலாம் இப்போல்லாம் வர்றது காணும், யாருமே காணும். ராதா எல்லாம் இருக்கீங்களா? நான் தான் பூமி வந்திருக்கேன். அப்படியா, வாங்க வாங்க.
ஹாய் சிஸ்டர், ஹாய் வாங்க. ஆர்ஆர் செவன் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா? இரவு வணக்கம். வணக்கம் உங்களுக்கும். இன்னைக்கு சண்டே எல்லாம் எப்படி போச்சு? ஆம் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிறாரு ஆர்ஆர் செவன். நல்லா இருக்கேன், நீங்கள்? நானும் நல்லா இருக்கேன். அப்புறம் சொல்லுங்கள், எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? அப்புறம் வீட்டில் அனைவரும் நலம். ஆர்ஆர் ப்ரோ அன்பு கலந்த இனிய வணக்கம்னு சொல்கிறாரு நம்ம சாமி சகோ. சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டோங்க. எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, இட்லி, அப்புறம் மதியம் பிரியாணி செஞ்சுருந்தோம், அது கொஞ்சம் சாப்பிட்டோம். சாமி ப்ரோ வணக்கம் அப்படிங்கிறாங்க ஆர்ஆர் சகோ. நான் உங்களை சப்போர்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களை பார்த்துருக்கேன், உங்கள் வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆர்ஆர் செவன் சாப்பிட்டேன் சப்பாத்தி. அப்படியா, சூப்பர். இன்னைக்கு சாமி சகோ என்ன ஸ்பெஷல்? உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? இந்த மலர் ரேவதியெல்லாம் எங்கேயாச்சும் பார்த்தீங்களா? ரொம்ப நாளாச்சு அவங்களெல்லாம் பார்த்தே பேசக்கூட வர மாட்டேங்கிறாங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க போல இருக்கு. சக்தி காணோம். ராதா கூட அன்னைக்கு வந்துருச்சு, ராதாவை கூட பார்த்தேன், காணோம். லக்ஷ்மி, நான் சொன்னவங்கெல்லாம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ராமசாமி அண்ணா வந்தார், போயிட்டாரு.
கமெண்ட் பண்ணுங்கப்பா லைவ்ல இருக்கிறவங்க. ஏன் என்ன ஆச்சு? அப்புறம் எனக்கு தூக்கம் வந்துடும், நான் தூங்கிடுவேன். கஞ்சி வேற காசணும், அதனால தான் லைவே போட்டு உக்காந்துக்கிறேன். என்ன ஆச்சு? ஆறு பேர் லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. சஹானா என்ன பண்ணிட்டு இருக்க? அப்படியே லீவுன்னு சொல்லிட்ட உடனே அப்படியே விடிய விடிய உட்காந்து டிவி பாருங்க. கொஞ்சம் அடுப்பு தள்ளிட்டு வா பாப்பா. சஹானா கொஞ்சம் அடுப்பு தள்ளி விட்டுட்டு வா. கஞ்சி வேகட்டும், கொஞ்சம் அடுப்பு தள்ளு. அஜய் என்ன பண்றா? தூங்கிட்டானா? அடுப்பு எரியுதா சகனா? சகனா ஓ.
சாமி சகோ இருக்கீங்களா?